Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி மனசு உடைஞ்சு போகிறாங்க. விஜய் கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல. அவர் வந்து இப்போ நடந்துக்கிற விதத்துக்கும் நேற்று நடந்த விதத்துக்கும் எல்லாத்துக்குமே ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. காவேரி இல்லாத ஒரு லைஃப் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருந்தார். காவேரி என்னை விட்டு போகாதுன்னு சொல்லி அவ்வளோ சத்தம் போட்டார். இப்போ அவர் முன்னாடி நான் வந்து நின்றுட்டு இருக்கேன். எதுக்காக காவேரி இப்படி பண்ணுன்னு சொல்லி என்னை கன்னத்தில் அறிஞ்சிருந்தா கூட அதை நான் ஏற்றிருப்பேனே, ஆனால் எதுவுமே பேசாமல் நான் கொடுத்த சாவியை அவர் வாங்கி வச்சுக்கிட்டாரேன்னு சொல்லி காவேரி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க. விஜய் ஒரு பக்கம், காவேரி நீ இந்த அளவுக்கு வந்துட்டியா, உன் குடும்பம் தான் உனக்கு ரொம்ப முக்கியமா, நான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஃபீல் பண்ணி உன்னை மட்டும்தான் என் வாழ்க்கைன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் அடி வாங்கி எல்லார்கிட்டையும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இப்போ கூனி குறுகி போய் குற்றவாளி மாதிரி நான் நின்றுட்டு இருக்கேன். அப்போ கூட என்னை பற்றி நீ கவலைப்படாமல் சாவி கொடுத்துட்டு போக தான் வந்தேன்னு சொல்லி சாவியை கொடுத்துட்டு போறியேன்னு சொல்லி இந்த பக்கம் பயங்கர கோவத்தில் இருக்காங்க விஜய் வந்து. காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போக விஜய் காவேரி மேலே கோவத்தில் இருக்காங்க. தாத்தா வந்து ரெண்டு பேரோட ஈகோவால் அவங்க வாழ்க்கையை அவங்களே அழிச்சிக்கிறாங்களே, இந்த ஈகோவெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு அவங்கவுங்க மனசில் இருக்க விஷயத்த எப்போ வெளிப்படையாக பேசுகிறாங்களோ அப்போ மட்டும்தான் இவங்களால நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்லி தாத்தா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.